Hi friends, welcome to Jaya's Garden. நேற்று நம்ம ஒரு ரெண்டே ரெண்டு செடியிலேருந்து கிலோ கணக்கில் அறுவடை பண்ணணும். அதுவும் ஒத்த வெரைட்டி தான், எல்லா வெரைட்டியும் பறிக்கலை. கத்திரிக்காய் வந்து ஒரு வெரைட்டி மட்டுமே ஒரு ஒரு கிலோ ஒன்றரை கிலோவுக்கு மேலே பறிச்சிருக்கோம். இன்றைய தேவை அப்படின்னு பறிச்சுட்டு போனேன். ஆனால் அவ்வளோலாம் சமைக்க முடியல, பாதிக்கு கூட சமைக்கலை, அந்த அளவுக்கு மிச்சம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கும் அதே மாதிரி ஒரு அறுவடை நான் கண்டிப்பாக இன்றைக்கி வேகமாக நான் வந்து மழையும் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்த உடனே ஒரு அறுவடை போடுறேன். அது என்ன அப்படின்னு கெஸ் பண்ணுங்க. பாருங்க, பந்தலெல்லாம் பம்பாக்கி அந்து கீழே விழுந்து வளர்ந்துட்டுருக்காங்க. இவங்களெல்லாம் நான் என்னென்ன வளர்க்கணும், என்ன பந்தல் போடுங்க, எதை பண்ணுங்க, காட்டுத்தனமான ஒரு வளர்ச்சி அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு வளர்ச்சியாக இருக்குது எல்லாமே. என்னதான் நான் பண்ணுறேன், ஏன் எனக்கு இவங்களுக்கு இவ்வளோ பிடிக்குது என்னோட மாடி தோட்டம் அப்படின்னு எனக்கே புரியலைங்க. அப்படி வளர்றாங்க எல்லாரும். சரி, அதாவது வேணும் வேணும்னு ஆசைப்பட்டு ஐயோ காய் வரணுமே வரணுமேன்னு ஆசைப்படுவாங்க, பார்த்துருக்கோம். அச்சச்சோ இவ்வளோ வருதே, நம்ம எப்படிலாம் சாப்பிட்றது அப்படின்னு கவலைப்படுற அளவுக்கு எனக்கு மாடி தோட்டத்தில் காய் வருதுன்னா பார்த்துக்கோங்களேன். இப்படியும் நடக்கும் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் என்னுடைய மாடி தோட்டம் தான். என்ன பண்ணுறது இவளை அப்படிங்கிற அளவுக்கு இவ வந்து எனக்கு வளர்ச்சியை கொடுக்குறா. ஓகே, விடு வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணு.